வணக்கம். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேவ் KGF அந்த அமைப்பை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம் கேஜிஎஃப்ல. அது இல்லாமல் அன்றைக்கி 25th inauguration டேக்கு எங்களால் அன்றைக்கி செலிப்ரேஷன் பண்ண முடியல, ஏதோ ஒரு இன்சிடென்ட்னால. ஸோ அதனால் இன்னைக்கு அதை வந்து நாங்கள் பர்த்டே ஃபங்க்ஷனாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேவ் KGF அந்த டீமை நாங்கள் வாழ்த்தி அவங்களுடைய செலிப்ரேஷனை பண்ணி அவங்களுடைய கொள்கையெல்லாம் ஏற்றுட்டு நாங்கள் இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன்ன்ற மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். President advocate Sri Jyothibas sir அவரையும் நாங்கள் பாராட்டுறோம். அவங்களுடைய அமைப்பு நல்லா வளரணும் கேஜிஎஃப்ல. அவங்களோட teams members Sri Mathivannan sir, general secretary Dayalan sir, ex CMC president, joint secretary Sri Sampath Kumar, Sri Pon Chandrasekaran sir, assistant secretary Sri Thirumurugan, Sri Santhosh, organising secretary Sri Daddy Anbazhagan, treasurer Sri Kamal Munsamy, core committee Sri Senguttuvan, Sri Irudayaraj, advisers Jayaseelan, Sri Pratap Kumar sir, S Rameshkumar and Sri Rajasekaran sir, KD Ball Asami. உங்களை எல்லாரையுமே நாங்கள் welcome பண்ணி உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லி எங்களோட இணைந்து இன்னைக்கு நாங்கள் சொன்ன ஒரே வார்த்தை சாரோட மிஸ்டர் ஜோதிபாஸ் சாரோட நாங்கள் ஒரு 2 டேஸ் பிஃபோர் தான் இதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். சொன்னதுக்காக எங்களை மதித்து எங்களுக்கு மரியாதை கொடுத்து இன்னைக்கு கரெக்ட் டைமுக்கு எல்லாம் ஆர்கனைஸ் ஆகி எங்களுக்கும் அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. ஸோ சிறுத்தைகள் வந்து எப்பவுமே கேஜிஎஃப்ல கண்டிப்பாக இருக்கும். எங்கே அநியாயம் நடக்குதோ அங்கே கட்டாயமாக VCK இருந்துச்சு. கூட இப்போது சேவ் KGF ஒரு கமிட்டியும் நம்மளோட இருந்து தட்டி கேட்டு போனதெல்லாம் மீட்டெடுப்போம் அப்படின்ற சேவ் KGF.
யுனைடெட் ஃப்ரண்ட் அவங்களோட நம்ம சேர்ந்து எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அங்கே தட்டி கேட்டு நம்ம சிறுத்தைகள் கட்சி மூலியமா சேவ் பண்ணுவோம். ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம வந்து எந்த எம்எல்ஏவோ சரி, கவுன்சிலர்ஸோ சரி, சிஎம்சியில் கமிஷனர்ஸோ சரி, பிரசிடெண்ட்டோ வைஸ் பிரசிடெண்ட்டோ யாரே போனாலும் புதுசாக யாரே வந்தாலும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த விரோதமான ஒரு காரியங்கள் கிடையாது. நாங்கள் ஃபைட் பண்ணுறது வந்து கவர்மெண்ட்டோட, அவங்களோட இல்லை. அவங்களுக்கும் நமக்கும் எந்த தனிப்பட்ட விரோதமான கட்சி பிரச்சனையும் கிடையாது. எத்தனை கவுன்சிலர்ஸ் போனாலும் எத்தனை எம்எல்ஏஸ் போனாலும் வந்தாலும் புதுசாக வந்தாலும் நாங்கள் ஃபைட் பண்ணுறது வந்து கவர்மெண்ட்ஸ்க்கு எங்களுடைய ஹக்கு கேட்கறதுக்காக நாங்கள் ஃபைட் பண்ணுறோம். அதனால் யாருக்கும் எந்த ஜாதி மதம் வேதம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் ஃபைட் பண்ணி கேட்டுகிட்டே இருப்போம், போராடினே இருப்போம். எங்கே அநியாயம் நடக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும். எங்களோட சேவ் KGF United front அவங்களுடைய கமிட்டியும் எங்களோட சேர்ந்து இருப்பாங்க. எங்களுக்காக இன்னைக்கு வெயிட் பண்ணி தாழ்மையாக எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி நாங்களும் அவங்களுக்கு welcome பண்ணி இருக்கிறோங்க. ஸோ அதனால் அவங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேங்க. ப்ளஸ் அது இல்லாமல் இன்னைக்கு நம்மளோட இருக்கிற சார் மணிவண்ணன் சார் அவருக்கு பர்த்டே விஷஸ் நாங்கள் சொல்லிக்கிறோம். எல்லாரும் இருந்து எங்களோட கோஆப்ரேட் பண்ணதுக்காக உங்களுக்கு நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.